இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய அதிகாரத்தை தீர்மானிப்பது 3N, 3N. ஒன்று நாட்டுக்கோட்டை செட்டியார், ஃபைனான்ஸ் அவங்க தான். காரைக்குடியில் MA Ramasamy Chettiar, Muthiah Chettiar, இப்படி செட்டியார்கள் தான் நாட்டுக்கோட்டை செட்டியார்கள். ப சிதம்பரம் இவெல்லாம் நாட்டுக்கோட்டை செட்டியார் தான். செட்டிநாடு மருத்துவமனை ராஜா சார் முத்தையா செட்டியார், இப்படி. அடுத்து நாயுடு சமூகம். நாயுடு சமூகம் பஞ்சு, பருத்தி, ஸ்பின்னிங் மில், இது கோவை முழுக்க நாயுடு சமூகத்தினுடைய கட்டுப்பாடு. அதாவது ஸ்பின்னிங் மில், மான்சிஸ்டர், இது பூராமே நாயுடு சமூகத்தினுடைய கட்டுப்பாடு. அடுத்து நாடார், பத்திரிகை துறையில் நாடார்கள் தான். வியாபாரத்துறையில் நீங்கள் நாடார்கள் தான். சரவணா ஸ்டோர்லேருந்து, அருண் ஐஸ்கிரீம்லேருந்து, ப்ரெஷர் குக்கர், பிரஸ்டீஜ் ப்ரெஷர் குக்கர்லேருந்து எல்லா தயாரிப்புகளுமே வட சென்னையில் நாடார்கள் தான். எல்லா தட்டைப்பருப்பு, தோரம்பருப்பு எதில் வரும்? வேகனில் வரும், ஒரு ரயிலில் வரும், 200 பெட்டிகளில் வரும். 200 பெட்டிகள் என்ன வரும்? தோரம்பருப்பு, பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு, தமிழ்நாட்டுக்கு தேவையான அத்துணை உணவு தானிய பொருட்களும் நாடார்கள் தான்.